நாட்டில் நீரிழிவு மற்றும் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வு காணப்பட வேண்டும் என மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், உடல் பருமன், வயிற்றில் கொழுப்பு படிதல் உள்ளிட்ட பாதிப்பால் மேற்கத்திய நாட்டு மக்களை விட இந்தியர்கள் கடும் ஆபத்தை சந்தித்து வருவதாக தெரிவித்தார். ஒரு காலத்தில் உலகின் நீரிழிவு தலைமையகமாக கருதப்பட்ட இந்தியா இப்பொழுது உடல் பருமன் தலைமையகமாக உருவெடுத்து வருவதாகவும், குழந்தை பருவ உடல் பருமன் பாதிப்பில் உலகளவில் இந்தியா மூன்றாவது இடத்தில் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். உடல் பருமன், நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், இதய நோய், கொழுப்பு, கல்லீரல் நோய் போன்றவற்றால் நாற்பது வயதுக்குட்பட்டோரே அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்த பிரச்சனைகள் குறித்து நாடு முழுவதும் இப்பொழுது விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். மேலும் உணவு முறை குறித்த தவறான தகவல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும், அறிவியல் பூர்வமான ஆய்வுகள் மூலம் தவறான தகவல்கள் பரவுவதை தவிர்க்கலாம் என அமைச்சர் குறிப்பிட்டார்.